நடுவர் அவர்களே, நெற்றியில் நாமக்குறி, உள்ளத்தில் வைணவ நெறி, விழிகளில் வரதனின் வெறியோடு வாழ்ந்த ராமானுஜரை விட ஒரு உதாரணம் சொல்லணுமாங்க.
ம். ஓ, சபாஷ்.
முகமதிய பெண்ணுக்கு முகமதிய பெண்ணுக்கு நாராயணனோடு நிக்கா பண்ணி வைத்த அற்புதமான பெருமை ராமானுஜருக்கு மட்டும்தாங்க உண்டு.
ஓ.
அவ்வளவு அற்புதமான ராமானுஜர் ஊராரே வாரீர் உலகத்தாரே வாரீர்னு சொல்லி நீங்க அழகா சொன்னீங்களே, ஓம் நமோ நாராயணாய என்கிற மந்திரத்தை உலகத்துக்கே உபசேதித்த அற்புதமான பாங்கு ஆண்களுக்குத்தான் உண்டு. ஆனா பெண்கள் அப்படி கிடையாதுங்க.
ம்.
தனக்கு இருக்கிறது தான் மட்டும்தான் வச்சுக்கிறேன்னு நினைப்பாங்க.
ம்.
அதுவும் புதுசா ஏதாவது பொருள் வாங்கிட்டா அதை உடனே கொண்டு போய் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் காட்டுறது. இது எப்படி இருக்கு, இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினேன், இந்த கடையில தான் வாங்கினேன், அக்கா நான் அந்த கடைக்கு போக போறேன், போயிடாத, இதுதான் கடைசி. ஏன்னா தனக்கு கிடைச்சது இன்னொரு ஆளுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் பெண்களுடைய மனசு.
நீங்கள் இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் நான் சொல்கிறேனே, அட புடவையை காமிச்சா பரவாயில்ல, சுடிதாரை காமிச்சா பரவாயில்ல, மிடியை காமிச்சா பரவாயில்ல, நைட்டி வாங்கினா கூட ஏற்ற விட்டா காட்ட நல்லா இருக்கான்னு கேட்குறான். அவன் நல்லா இருக்குன்னா தான் சோறு, இல்லாட்டி நம்மளை வறுத்து குத்திடுறாங்க.
அவ்வளவு தூரம் அடுத்தவர்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற பெண்கள் பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள்ங்கிறத எப்படி இவங்க மூணு பேரும் பேசுறாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நடுவர் அவர்களே, சிலர் கல்விச்சாலை அமைப்பார்கள், சிலர் கலாசாலை அமைப்பார்கள், சிலர் யோகசாலை அமைப்பார்கள்.
ம். ஓஹோ. ஓ.
ஆனால் இந்த நாட்டில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி தருமசாலை அமைத்தாரே அருட்பிரகாச வள்ளலார். பசித்தீயை அணைப்பதற்காக அங்கே ஒரு அடுப்பு தீயை ஏற்றி வைத்தாரே, அது இன்றைக்கு வரைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது, பசித்தீ அணைந்து கொண்டிருக்கிறதுன்னா இதை விட பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுமா? கைவீசி நடந்தா காற்றுக்கும் வழிக்கும் என்று கைகட்டி நடந்த வள்ளல் பெருமான் இன்றைக்கு வரைக்கும் நமக்கு உணர்த்துவது பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தாங்கிறது தானே.
ஓஹோ.
ஒண்ணு வேண்டாங்க ஐயா, ஆயிரத்தி முன்னூத்தி பதினேழாம் ஆண்டு மாலிக் காப்பூர் நம்முடைய நாட்டுக்கு படையெடுத்து வந்து ஒவ்வொரு ஆலயமாக இடித்து கொண்டிருக்கிற சமயம்.
ம்.
அப்ப திருவீரட்டானம்ங்கிற ஒரு ஊர்ல வீரட்டேஸ்வரர் ஆலயத்தை இடிக்க போய் பீரங்கியோட தயார் நிலையில நிற்கிற போது உள்ள இருந்து ஒரு நாதம் கேட்குது. ஊர்ல இருக்கிற எல்லாரும் பயந்து ஓடிட்டான் மாலிக்காப்பூருக்கு. ஆனா உள்ள இருந்து ஒரு நாதம் கேட்குதே என்ன அப்படின்னு உள்ள போய் பார்த்தா அங்கே லச்சையா என்கிற ஒரு நாதஸ்வர கலைஞர் நாதஸ்வரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறார். மாலிக்காப்பூர் மொழிபெயர்ப்பாளரை பக்கத்துல வச்சுட்டு கேட்கிறான், எல்லாரும் பயந்து ஓடிட்டான், நீ யாருக்காகயா உட்கார்ந்து வாசிச்சுக்கிட்டு இருக்க? இப்ப லச்சையா என்கிற அந்த நாதஸ்வர கலைஞர் சொல்றாரு, அந்த ஆண்டவனுக்காக வாசித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐ ஐ.
உடனே மாலிக்காப்பூர் நகைச்சுவையா சொல்றேன்னு சொல்லி சொன்னா, யாருக்கு இந்த கல்லுக்கா வாசிச்சுக்கிட்டு இருக்க, நீ வாசிக்கிறது இந்த கல்லுக்கா கேட்க போகுது? உடனே லச்சையா சொன்னார், நிச்சயமாக கல்லுக்கு கேட்கும். உடனே மாலிக்காப்பூர் சொன்னா, எங்க உன் பக்கத்து தூண்ல இருக்கே இந்த கல் யானை, அதுக்கு கேட்குமா, வாசி அப்படின்னு சொன்ன உடனே கல்யாணி ராகத்தை வாசித்தான். கல் யானையின் காதுகள் அசைந்ததுன்னு சொன்னா, பக்தியிலும் தொண்டிலும் சிறந்தவர்கள் ஆண்கள் தான் நடுவர் அவர்களே.
ஐயோ ஐயோ.
இந்த அற்புதமான செய்தியை மரியாதைக்குரிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் தன்னுடைய சஞ்சாரம் என்கிற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார்னா, பக்தியிலும் தொண்டிலும் என்றென்றைக்கும் சிறந்தவர்கள் ஆண்கள் தான்.